ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள். பதினோராம் வீட்டில் நிகழும் இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நிகழும் மற்றும் சனி பெயர்ச்சியானது ஜூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை நடைபெறுகின்றது. மீனத்தில் சனி பகவான் ஆனவர் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இரவு பெயர்ச்சியடைகின்றார். அதிலிருந்து ரெண்டரை வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் மூன்றாம் தேதி வரைக்கும் நிற்பர். நின்று மற்ற ராசிகள் அனைவருக்கும் என்னென்ன பலனை செய்ய போகின்றார் என்பதை ஒவ்வொரு ராசியாக நீங்கள் பார்க்கலாம். முதலாவதாக நான் மேச ராசிக்கு போட்டு இப்போது ரிஷப ராசி, அடுத்ததாக ஒவ்வொரு ராசியாக போட போகின்றேன். ஆகவே என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் ரிஷபராசி என்பவர்களின் திருமண வாழ்க்கை மற்றும் தொழில், குடும்ப நிலைமை மற்றும் பொருளாதார நிலைமை, நிதி மற்றும் மாணவர்களின் கல்வி, காதல் வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம், பரிகாரம் போன்றவற்றை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் தெரிந்து கொள்வதுடன் தொடர்ந்து என்னுடன் இணைந்து கொள்வதன் மூலம் அடுத்தடுத்து போடும் மற்ற ராசிகளுக்கும் என்னென்ன பலன் என்பதை நீங்கள் தொடர்ந்து அடி அறிந்து கொள்வதற்காக வீடியோங்களே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போடும் ராசி பலன், கிரகப்பேச்சு பலன்கள், மாத ராசி பலன் மற்றும் கைரேகை ஜோதிடம் போன்றவற்றை அறிந்து கொள்ளலாம். இது Vasiragi கைரேகையின் ஜோதிடமும் சேனல். இந்த சேனல்ல பிளேலிஸ்ட்ல முழு வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். பதினோராம் வீட்டில் நிகழ் இருந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்ன பலன் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்து ஜூன் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடைபெறப் போகின்றது என்பதை பார்ப்போம். நீங்கள் உங்கள் இலக்குகளை அடையலாம். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதமாக வரலாம் என்றாலும் கண்டிப்பாக அது வந்து சேரும் எனலாம். முதலீடுகள் கவனமாக மேற்கொள்ள வேண்டும். யோசித்து செயற்படுவதன் மூலம் சாதகமான பலன்கள் இருக்கும். இந்த பேச்சு உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை அளிக்கலாம் என்றாலும் நீங்கள் விரும்பியதை அடைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வதால் உங்கள் ஆசைகள் மற்றும் நோக்கங்கள் நீங்கள் சரியான முறையில் செல்வதன் மூலம் வெற்றி காணலாம். உங்களுக்கு வாய்ப்புகள் கிட்டலாம் என்றாலும் நீங்கள் கடின உழைப்பு மேற்கொள்ள வேண்டும். உங்கள் உத்தியோகம் எப்படி இருக்க போகின்றது?
என்பதை பார்க்கலாம். சரியோ ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் உங்கள் சூழ்நிலை உங்கள் வெற்றிக்கு அனுகூலமாக இருக்கும். நன்றி உணர்வை வளர்த்து கொள்ளுங்கள். சுயநலமாக செயற்படாதீர்கள். உங்களுக்கு உதவியவர்களை நீங்கள் மறக்காமல் இருப்பதே உங்களுக்கு நன்று. உத்தியோகம் வந்து உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் ஆர்வமுடன் ஈடுபாட்டுடன் பணியாற்றுவீர்கள். பணியிடத்தில் பணிகள் மலை போல குவியலாம் என்றாலும் நீங்கள் சிறப்பாக செயலாற்றி அங்கீகாரம் பெறுவீர்கள். ரிஷபராசி என்பர்களே, பணியிடத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிட்டலாம். அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் முன்னேற்ற பாதையில் நீங்கள் சில தடைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சவால்களும் தடைகளும் உங்களை மேம்படுத்தி வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிட்டலாம். உத்தியோகத்தில் நல்ல எதிர்காலம் இருக்கலாம். தற்காலிக தடைகளை கடின உழைப்பின் மூலம் தகர்த்து வெற்றி படைப்பீர்கள், வெற்றி அடைவீர்கள். ரிஷபராசி என்பர்களே, உங்களின் காதல் உறவு, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, மாணவர்களின் கல்வி, உடல் ஆரோக்கியம், பரிகாரம் போன்றவற்றை தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். Subscribe Click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். காதல் அல்லது குடும்ப உறவு முழுமையாக வீடியோவை பாருங்கள். விளங்காடு திரும்பியும் போட்டு பாருங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். இலவசமாக ஜோதிடங்களுக்கு ஒரு கேள்வி மட்டும் தெளிவாக எழுதி ஜாதகம் மற்றும் கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும் இலவசமாக கேட்பதற்கு. மற்றும் முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமென்றால் உங்கள் ஜாதகம் மற்றும் கைரேகையை எனது வாட்ஸ்அப் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். இலவசமாக கேட்குறேன்டா இந்த கொமான் மூலம் வீடியோங்களை இருக்கிற கொமான் மூலம் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி முழுமையாக பார்த்துட்டு முழுமையாக கேட்குற என்ன சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இலவசமாக கேட்குறது. ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக உங்கள் சம்பந்தமாக திருமண தடையோ இல்லாட்டி உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளோ இல்லாட்டி ஏதாவது உங்களுக்கு தேவையெனில் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கவும். சரியா? காதல் மற்றும் குடும்ப உறவு, உங்களை சுற்றி இருப்பவருடன் நல்லுறவு வளர்த்துக் கொள்வீர்கள் ரிஷபராசி என்பர்களே. இதனால் நட்பு வட்டம் விரிவடையலாம். ரிஷபராசி என்பர்கள் சிலரின் மனதில் காதல் அரும்பு மலரலாம். திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு தக்க துணை கிடைக்கப்பெற்று கெட்டி மேளம் கொட்டலாம். உங்கள் மூத்த சகோதர சகோதரர்களின் ஆதரவு கிட்டும். என்றாலும் உங்கள் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ரிஷபராசி என்பர்களே, அவர்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் வெளிப்படையான தகவல் தொடர்பு கொள்வதன் மூலமும் உறவு வலுப்படும். அடுத்ததாக திருமண வாழ்க்கை.
திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க இந்த காலகட்டம் ஏதுவாக இருக்கும். கணவன் மனைவி உறவாக உறவும் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கிடையில் நடைபெற்று வந்த கருத்துக்கள் பிரச்சனைகள்லாம் தீருங்காலமாக அமையப் போகின்றது. என்றாலும் சில சமயங்களில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இதனை தவிர்க்க புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வது அவசியம். விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலம் இணக்கமான உறவை உருவாக்கிக் கொள்ளலாம். கருத்து வேறுபாடுகள் தற்காலிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். என்றாலும் உறவு வலுப்பட நீங்கள் உங்கள் துணையுடன் அன்புடனும் ஆதரவுடனும் நடந்து கொள்வது கொள்ள வேண்டும். உங்களின் இந்த அணுகுமுறை உறவை மேம்படுத்தி நிறைவை அளிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, திருமண வாழ்க்கையில் அந்யோன்யத்தை ஏற்படுத்தும். நிதி நிலைமை. லாபஸ்தானத்தில் சனியின் சஞ்சாரம் காரணமாக உங்கள் பொருளாதார நிலை ஏற்றத்தை அளிக்கலாம். தொழிலை மேம்படுத்துவார் சனி பகவான். நேர்மையான பலன் மற்றும் ஆதாயத்தை நீங்கள் காணலாம். என்றாலும் நீங்கள் வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு மூலம் உங்கள் பொருளாதார இலக்குகளை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு வர வேண்டிய பணம் தாமதமாக வரலாம். என்றாலும் கண்டிப்பாக அது வந்து சேரும். ஆனால் தாமதம் ஏற்படும், உங்களுக்கு பணம் வந்து சேரும். முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். யோசித்து செயற்படுவதன் மூலம் சாதகமான பலன்களை காணலாம் ரிஷபராசி என்பர்களே. ரிஷபராசி மாணவர்களுக்கு எப்படி? மாணவர்கள் கல்வியில் வெற்றி காண விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி கவனத்தை சிற சிதறவிடாமல் படிக்க வேண்டும். ரிஷபராசி என்பர்களே, உங்கள் சூழல் படிப்பில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டால் உங்கள் இலக்குகளை அடையலாம். ஒரு சில மாணவர்கள் தாங்கள் எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்க பெறுவார்கள். வெளிநாடு சென்று கல்வியில் பயில வேண்டும் என்று நினைக்கும் மாணவர்கள் தங்கள் எண்ணங்கள் ஈடேற காண்பார்கள். தங்கள் எல்லைகளை விரிவுபடுத்திக் கொள்வார்கள். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றி காண மனதை ஒருமுகப்படுத்தி கவனம் சிதறாமல் செயல்பட வேண்டும். மொத்தத்தில் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் மாணவர்களுக்கு விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் உணர்வும் அவசியம். ஆரோக்கியம். ரிஷபராசி என்பவர்களின் ஆரோக்கியம் அதிக பணிகள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே முறையான ஓய்வை மேற்கொள்வது அவசியம். உங்களுக்கு ரிஷபராசிக்கு அதுவும் ஐம்பது வயது நாற்பது வயதுக்கு கூடியவர்களுக்கு ஓய்வு அவசியம். மேலும் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. நன்றான ஆரோக்கியமான உணவை உட்கொள்வது நல்லது. நடைப்பயிற்சி, மிதிவண்டி, நீச்சல் அல்லது நடனப்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளலாம். யோகா போன்றவற்றை செய்யலாம். உண்ணும் உணவில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உணவு ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். பழங்கள், காய்கறிகள் மற்றும் சிறுதானியங்களை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை பானங்கள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புக்களை தவிர்த்து விடுங்கள். அதாவது பொதி செய்யப்பட்டு விற்கப்படும் உணவுகளை தவிர்க்கவும். கொழுப்ப உணவுகளை உணவுகளை தவிர்க்கவும். அதிகமாக சாப்பிடுவதை தவிருங்கள். கொழுப்பு உணவுகளை சிறு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், அவைகளுக்கு கூட அதிகமாக கொடுக்கக்கூடாது அந்த கொழுப்பு உணவுகள். அந்த கொழுப்பு உணவு சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கை கூட வர வைக்கும், இதய நோயை. சரியா? சாப்பிடுவதை தவிருங்கள். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் உங்கள் உணவில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ளுங்கள். மன அழுத்தத்தை தவித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கு யோகா, தியானம் போன்ற செயல்களை செய்யுங்கள். பரிகாரம் வந்து சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவுத்தானம் செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கணபதி, அனுமான் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யுங்கள். ராசி என்பர்களே, இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரக நிலைகள் மற்றும் ஜாதக பலனை அறிந்து கொள்வதன் மூலம், திசை பலன்களை அறிந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு நூறு வீத நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து அடுத்ததாக மிதுன ராசிக்கு எப்படி?